மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் போதை பழக்கத்திற்கு எதிரான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி காணொலி காட்சி வாயிலாக Mass Anti Drug Awareness Campaign Chennai பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றதை தொடர்ந்து, தருமபுரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி காணொலி காட்சி வாயிலாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி ஈயாப்பா அவர்கள் முன்னிலையில் இன்று 12.8.2024இல் ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ. மணி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ். எஸ். மகேஸ்வரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஜி. கே. மணி, திரு எஸ். பி. வெங்கடேஸ்வரன், மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சே. பால் பிரின்சி ராஜ்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தடங்கம் பெ. சுப்பிரமணி, வருவாய் கோட்டாட்சியர் திருமதி காயத்ரி, மண்டல இணை இயக்குனர் கல்வியியல் கல்லூரி திருமதி சிந்தியா செல்வி, உதவி ஆணையர் ஆயம் திருமதி நர்மதா, கல்லூரி முதல்வர் திரு கண்ணன், நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், அரசு துறை அலுவலர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கு நன்றி.